Mahaperiyava திருவடிகளே சரணம். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். இன்றைக்கி இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வாசனையான பதிவுன்னு கூட சொல்லிக்கலாம். ஏலக்காவுடைய பயன். ஏலக்காய் வச்சு நமக்கு தேவையானதெல்லாம் எப்படி அடைவது அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி சொல்ல போகிறோம். எளிமையான வழி. ஆனால் ஏலக்காய் கொஞ்சம் காஸ்ட்லின்னு யோசிக்காதீங்க. நம்மளுடைய விருப்பங்கள் காஸ்ட்லியாக இருக்கும்போது கொஞ்சம் நம்ம காஸ்ட்லியாக செலவு பண்ணிக்கலாம், தப்பு கிடையாது. ஏலக்காய் வச்சு நீங்கள் என்னென்னலாம் சாதிக்கலாம் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு பண வரவு அதிகரிக்கணும், உங்களுடைய தொழிலில் முன்னேற்றம் வரணும், உங்களோட தொழில் வந்து நீங்கள் எதிர்பார்த்த லாபம் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா உங்கள் கல்லாப்பெட்டியில் ஒரு 4 ஏலக்காய் வச்சு அது கூட கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம் வச்சு கட்டி அதில் போட்டுருங்க. உங்களுடைய வருமானம் கண்டிப்பாக உயர்ந்து கொண்டே இருக்கும். ஒரு 15 நாளைக்கு ஒரு தடவை அந்த ஏலக்காவை மாற்றிடுங்க. அது எங்கே போடணும்னு ஒரு கொஷின் வரும். ஓடுற தொண்ணையில் விட்டுருங்க. இல்லைனாக்கா உங்கள் வீட்டில் செடி இருந்துச்சுன்னா அதில் போட்டுருங்க. இல்லை எல்லார் வீட்லேயும் உருளின்னு ஒன்று வெளியில் வைப்போம், அதில் கூட போட்டுருங்க, தப்பு கிடையாது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் ஏதாவது ஒரு நல்ல காரியத்துக்காக போகிறீங்க, உங்கள் வீட்டில் இருக்கிற பொண்ணுக்கு பையனை பார்க்க போகிறீங்க, இல்லை பையனுக்கு பொண்ணு பார்க்க போகிறீங்க, இல்லை பையனை ஸ்கூலில் சேர்க்க போகிறீங்க, பொண்ணை ஸ்கூலில் சேர்க்க போகிறீங்க, இல்லை ஒரு இடம் வாங்க போகிறீங்க, தடைப்பட்டுட்டே இருக்குது, நம்ம நினச்சது நடக்க மாட்டேங்குது, கிடைக்க மாட்டேங்குதுன்னு யோசிக்கிறீங்க அப்படின்னா, நீங்கள் பேச ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஏலக்காவை உங்கள் லெஃப்ட் சைடில் உங்களுடைய லெஃப்ட் சைடில் வச்சு அடக்கிக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பேச ஆரம்பிங்க. கண்டிப்பாக நீங்கள் சொல்கிறத உங்கள் எழுத்தா போல் இருக்கிறவங்க கேட்பாங்க. அந்த அந்த நீங்கள் எந்த செயலுக்காக போகிறீங்களோ அந்த செயல் ஜெயமாகும். ஏலக்காவுக்கு அப்படி ஒரு ஈர்ப்பு தன்மை அப்படிங்கிறது அதிகம். அதனால தான் சமையலில் நிறைய ஏலக்காய் சேர்க்கறதுக்கு சொல்லுவாங்க. நீங்கள் பெருமாள் கோயில் போனீங்க அப்படின்னா துளசி, ஏலக்காய், பச்சை கற்பூரம்லாம் போட்டு தான் உங்களுக்கு அந்த தண்ணி கொடுப்பாங்க. அதனால தான் பெருமாள் கோயில் எல்லாமே வந்து ரொம்ப ஒரு பணக்கார கோயிலாக இருக்குது கண்டிப்பாக. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப தேவையானது அப்படின்னு சொல்லலாம். எப்படி சொல்கிறோம் அப்படின்னாக்கா, இந்த பிரதோஷம் அப்படின்னா எல்லாருமே சிவன் கோயில் தான் பார்ப்போம் இல்லைங்களா? இந்த பிரதோஷத்தன்னைக்கு, அதுவும் இந்த செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷத்தன்னைக்கு நீங்கள் லக்ஷ்மி நரசிம்மர் இல்லை நரசிம்மர் எந்த பெருமாள் கோயிலில் எடுத்தாலுமே இருப்பாங்க. ஒன்று சக்கரத்தாழ்வாருக்கு பின்னாடி இருப்பாங்க, இல்லை தனி சன்னதி கொண்டு இருப்பாங்க. அவங்களுக்கு பிரதோஷ வேளையில் இந்த 4:30லேருந்து 6 பிரதோஷ வேளையில் ஒரு ஏலக்காய் மாலை சாத்தி உங்களுடைய கோரிக்கை நடந்ததாக நினச்சி அவர்கிட்ட நன்றியை சொல்லிட்டு வாங்க. கண்டிப்பாக அடுத்த பிரதோஷத்துக்குள்ளாரையே உங்களுக்கு அதை பற்றின ஒரு நல்ல செய்தி வரும். ஒரு சின்ன ஒரு முன்னேற்றமாவது உங்களுடைய ஆசை, உங்களுடைய கோரிக்கை, உங்களுடைய விருப்பங்களில் கண்டிப்பாக ஒரு முன்னேற்றம் இருக்கும். அப்படி ஒரு சக்தி உண்டு. உங்களால் அதெல்லாம் செய்ய முடியாதுன்னா உங்கள் வீட்டிலே இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். உங்கள் வீட்டிலே லக்ஷ்மி நரசிம்மர் வச்சுருக்கீங்க அப்படின்னாக்கா அவருக்காவது போடுங்க. போட்டு அதை நீங்கள் சமையலில் சேர்த்துக்குங்க. கண்டிப்பாக உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றம் வர்றதை உங்களால் கண்கூடாக பார்க்க முடியும். ரொம்ப எளிமையான விஷயங்களை தான் இன்றைக்கி ஏலக்காவை பற்றி சொல்லியிருக்கோம். நம்பிக்கையோடு செய்யுங்கள், பயனடையுங்கள். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும்.